முதல் கேள்வி, ஊழல் விழிப்புணர்வு கண்காணிப்பு வாரம் கடைபிடிக்கப்படும் நாள் எது? ஆப்ஷன்ஸ்: அக்டோபர் 30 முதல் நவம்பர் 5 வரை, நவம்பர் 1 முதல் நவம்பர் 7 வரை, அக்டோபர் 25 முதல் நவம்பர் 31 வரை, நவம்பர் 24 முதல் நவம்பர் 30 வரை. ஊழல் விழிப்புணர்வு கண்காணிப்பு வாரம் கடைபிடிக்கப்படும் நாள் எது? சரியான பதில் அக்டோபர் 30 முதல் நவம்பர் 5 வரை. அடுத்த கேள்வி, உலக சுகாதார அமைப்பின் கீழ் செயல்படும் தென்கிழக்கு ஆசிய பிராந்திய அமைப்பின் பிராந்திய இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஜெயந்தி வர்மா, சைமா வாசித், பிரசாத், ஷேக் ஹசீனா. உலக சுகாதார அமைப்பின் கீழ் செயல்படும் ஆசிய பிராந்திய அமைப்பின் பிராந்திய இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? சரியான பதில் சைமா வாசித். அடுத்த கேள்வி, ஜார்க்கண்டில் நடைபெற்ற மகளிருக்கான 7வது ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Option A China, option B Japan, option C India, option D தென்னாப்பிரிக்கா. ஜார்க்கண்டில் நடைபெற்ற மகளிருக்கான 7வது ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற அணி எது? சரியான பதில் இந்தியா. இன்னைக்கான கடைசி கேள்வி, சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் டைம் அவுட் பெற்று வெளியேறிய முதல் வீரர் யார்? Options: Angelo Mathews, Maxwell, Virat Kohli, Ricky Ponting. சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் டைம் அவுட் பெற்று வெளியேறிய முதல் வீரர் யார்? சரியான பதில் ஆஞ்சலோ மேத்யூஸ். இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காம லைக் பண்ணிடுங்க. Thank you so much for watching this video.